தவெக மாநாடு நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் நடிகர் Vijay தரப்பிலிருந்து தொண்டர்களுக்கு கடிதம் ஒன்று எழுதப்பட்டிருக்கிறது. அது குறித்தான விவரங்களை நாம் தற்பொழுது அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தவெக மாநாட்டை ஒட்டி தொண்டர்களுக்கு நடிகர் Vijay அழைப்பு விடுத்திருக்கிறார். இந்த நேரத்தில் தவெகவின் செய்தி தொடர்பாளர் லயோலா மணி அவர்கள் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் திருமணி, தற்பொழுது உங்களுடைய தலைவர் தரப்பிலிருந்து தொண்டர்களுக்கு ஒரு கடிதமானது விடுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே திட்டமிடப்பட்டு தற்பொழுது மாநாடு தள்ளிப்போய் மற்றொரு தேதியில அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது வெற்றிகரமாக அமையுமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலும் எழுவதாக அந்த அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி முடிப்பதற்கு உங்கள் தரப்பிலிருந்து என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது?
அனைவருக்கும் வணக்கங்க. அதாவது வேறொரு தேதிக்கு வந்து தள்ளி போல நம்ம கட்சி சார்பாக முதல் முதலில் வெளியிட்ட அறிக்கை என்பது அக்டோபர் 27ஆம் தேதி மாநாடு நடத்தப்படும் என்று நம்ம சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில மாநாட்டிற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதன் தொடக்கமாக இன்று பந்தக்கால் நிகழ்வு மிக சிறப்பாக ஒரு சமத்துவ பூஜையாக முன்னெடுக்கப்பட்டு இன்று மாநாட்டிற்கான தொடக்க வேலைகள் நடத்தப்பட்டிருக்கின்றன. இந்த பூமி பூஜை என்பது ஒரு மாநாடை போன்று மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் மிக திரளாக 15,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் குடும்பம் குடும்பமாக அணிதிரண்டு இந்த பந்தக்கால் நிகழ்வை மிக சிறப்பாக நடத்தியிருக்கிறார்கள். இது அரசியலில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய முதன்மை சக்தியாக தலைவர் தளபதி அவர்கள் வருகிறார். மக்களும் அவரை இன்முகத்தோடு வரவேற்கிறார்கள். இந்த மாநாடு வெற்றிகரமாக நடக்கும். அந்த மாநாட்டிற்கு தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தோழர்கள் மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டு மக்களும் தயாராக இருக்கிறார்கள்.
இந்த தருணத்தில் இணைப்பில் வந்து உங்களுடைய தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திருமணி.
நன்றிமா.
தொடர்ந்து அவர் வெளியிட்டு இருக்கக்கூடிய அந்த கடிதம் குறித்தான விவரங்களை நாம் பார்த்து வருகிறோம். அதில் Vijay குறிப்பிட்டிருப்பது, உங்களை நானும் என்னை நீங்களும் நினைக்காத நாள் இல்லை என அவர் தொண்டர்களுக்கு தன்னுடைய கடிதத்தில் துவங்கி அதை தொண்டர்களுக்கான ஒரு கடிதமாக வெளியிட்டிருக்கிறார். அடுத்ததாக தவெகவிலிருந்து ஜெகதீஷ் அவர்கள் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் திரு ஜெகதீஷ். அதாவது தவெகவின் முதல் மாநாடு அப்படின்றது உங்களுடைய தொண்டர்கள் மத்தியில் மட்டுமில்லாமல் பல தரப்பிலும் அது வந்து ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
வணக்கம்.
மக்களின் எதிர்பார்ப்பையும் தொண்டர்களின் எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்யும் வகையில் இந்த மாநாடு அமைய பெறுமா?
நிச்சயமாங்க. இன்னைக்கு அதிகாலையில வந்து நாங்க இன்னும் அங்கதான் இருக்கோம், vikravandi யில தான் இருக்கோம். ஒரு கால்கோள் விழா நடந்தது. இந்த மாநாட்டிற்கான முதல் துவக்க நிகழ்வாக நீங்களே பார்த்திருப்பீங்க. எங்களோட பொதுச் செயலாளர் வந்து பல ஊர்களுக்கும் மாவட்டங்களுக்கும் தொகுதிகளுக்கும் சென்று ஒரு முறையான அழைப்பிதழை கொடுத்து தொண்டர்களை உற்சாகப்படுத்தி அவர்கள் எல்லாரையும் வந்து மாநாட்டிற்கு அழைச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நடந்ததே நீங்க செய்திகளை நீங்களுக்கு கூட காமிச்சிருக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு மினி மாநாடுங்கிற அளவிற்கு அதிகமான மக்கள், இன்னும் சொல்ல போனா இந்த மாநாட்டிற்கான ஒரு ட்ரைலர் மாதிரி எக்கச்சக்கமான மக்கள் வந்தாங்க. இன்னைக்கே வந்து தோழர்கள் வந்து இந்த மாநாட்டு திடல்ல வந்து அலங்கரிச்சுட்டு போயிருக்கிறாங்க. இன்னைக்கு ரொம்ப கட்டுப்பாடோட நடந்த ஒரு நிகழ்வாகத்தான் இருந்தது. எப்படி நடந்துக்கணும் அவர் சொல்லியிருக்க மாதிரி இன்னைக்கு வந்து இந்த மாநாடு தமிழக வெற்றி கழகத்திற்கான அரசியல் புரிதல், மக்களுடைய பார்வை, இது எல்லாமே வந்து ஒரு சரியான இடத்தில் இணைய வேண்டும். நம்ம வந்து ஒரு கொள்கை பிரகடன மாநாடாக, கொள்கை திருவிழாவாகத்தான் இதை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது அப்ப அதற்கு எவ்வளவு நேர்த்தியாக நாம் நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதையும் இன்னைக்கு தலைவர் வந்து மேற்கோள் காட்டியிருக்காரு. இது ஒவ்வொரு நாளுமே வந்து நாங்கள் கடைபிடிக்க வேண்டிய, இன்னும் சொல்லப்போனால் ஒரு தோழராக, தமிழக வெற்றி கழகத்தின் தோழராக நாங்கள் எப்பொழுதும் தொடர்ச்சியாக கடைபிடிக்க வேண்டிய பல முக்கியமான விஷயங்களை தலைவர் எங்களுக்கு அறிவுறுத்திருக்காருன்னு நாங்கள் பார்க்கிறோம்.
தருணத்தில் இணைந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு ஜெகதீஷ். தொடர்ந்து இது குறித்து பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் இணைப்பில் இருக்கிறார். ஐயா வணக்கம். இந்த பொழுதுல தவெகவின் தலைவரும் நடிகருமான Vijay அவர்கள் தொண்டர்களுக்கு கடிதம் வாயிலாக அழைப்பு ஒன்றை விடுத்திருக்கிறார். நீங்களும் அது தொடர்பான விவரங்களை பார்த்திருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுல அவர் குறிப்பிட்டிருப்பதே, இவர்களுக்கு அரசியல் என்றால் என்னவென்று தெரியுமா, மாநாடு என்றால் என்னவென்று தெரியுமா, களத்தில் தொடர்ச்சியாக நின்று வென்று காட்ட முடியுமா இப்படின்னு பல விமர்சனங்களை நம் மீது முன்வைக்கிறார்கள். அந்த வகையில் வெற்றி சாலையில் நாம் சந்திக்க இருக்கிறோம் இப்படி குறிப்பிட்டு தொண்டர்களுக்கு அவர் கடிதம் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதாவது அவர் மீது வைக்கப்படக்கூடிய விமர்சனங்களையும் அவர் முன்னாடி இருக்கக்கூடிய கேள்விகளையும் அவர் சரியாக புரிந்து கொண்டிருக்கிறார் அப்படின்றதாக நம்ம எடுத்துக்கொள்ளலாமா இந்த அறிக்கை வாயிலாக?
இல்ல, இது எல்லாம் ஊடகத்தை பார்த்தாலே தெரியுமே, அதை பார்த்து எழுதுறதுல என்ன பெரிய சிரமம் இருக்குது? இது புரிஞ்சுக்கிடலன்னா எதுக்கு அரசியல்ல வரணும்? இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம்தான், எல்லாரும் சொல்லக்கூடியதுதான். மாநாட்டுக்கு ஒரு நல்ல கூட்டத்தை கூட்டி காட்ட நினைக்கிறாரு. அவருக்குள்ள ரசிகர் பலம் தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கு. அவர்களை ஆர்கனைஸ் பண்ணி புஸ்ஸி ஆனந்த் ஒரு மிகப்பெரிய ஆர்கனைசர். அவரோட சினிமா மார்க்கெட்டையே உயர்த்துவதற்கு பல ஆண்டுகளாக அவரோட இருந்து அரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறார் புஸ்ஸி ஆனந்த். அவருடைய ஆர்கனைசிங் கெப்பாசிட்டியில விஜயின் ரசிகர்களை விஜயின் இமேஜில பெரிய அளவுக்கு வந்து vikravandi யில கூட்டத்தை கூட்டி காட்ட முடியும். மாநாடை வெற்றிகரமா நடத்துறதுக்கான அனைத்து முயற்சிகளையும் Vijay செய்கிறார். அந்த வகையில இந்த மாநாடு அவருக்கு வந்து நல்ல கூட்டத்தை கூட்டி வெற்றிகரமாக அமையும் என்றுதான் நான் கருதுகிறேன். பட் அரசியல் என்பது வெறும் கூட்டம் அல்ல, மாநாடு அல்ல, வாக்கை நிரூபிப்பதுதான் அரசியல். இந்த அளவுக்கு கூட்டம் சிவாஜிக்கு வந்தது, ஆனால் அவரால் வாக்கை நிரூபிக்க முடியவில்லை. விஜயகாந்துக்கு வந்தது, அவர் வாக்கை நிரூபித்தார். விஜய்க்கு தேவை என்னவென்றால் 2026 வாக்கை நிரூபிப்பதுதான் முக்கியமான ஒரு அம்சம். வாக்கை நிரூபிப்பதற்கான முயற்சிகளை அவர் செய்கிறார். அதனை பாராட்டுகிறோம், வரவேற்கிறோம். மாநாடு நடத்துவதும் 2026 234 தொகுதியிலும் தனித்து போட்டியிட்டு தனது பலத்தை நிரூபிப்பதற்கான ஒரு ஆயத்த வேலையாக செய்கிறார். அதற்கான முன்னெடுப்புகளை அவர் திறம்பட செய்வதை உறுதிப்படுத்தும் வகையில் இன்றைய அறிக்கையில் அவர் கூறியிருக்கிறார். இன்றைய தினம் பலம் நிரூபிக்காத Vijay 2026இல் தன் பலத்தை நிரூபிப்பதற்காக ஒரு மாநாட்டை vikravandi யில் நடத்த இருக்கிறார். மாநாடு நல்ல கூட்டம் வரும் என்று உறுதியாக நான் நம்புகிறேன். கூட்டமெல்லாம் வாக்கல்ல, 2026இல் பலத்தை நிரூபிப்பதுதான் Vijay முன்னால் இருக்கும் முக்கிய பிரச்சனை. அந்த பலத்தை நிரூபிப்பதற்கு ஒரு முன்னோட்டமாக இந்த மாநாட்டை நாம் எடுத்துக்கொள்ளலாம்.
கண்டிப்பாக கூட்டமெல்லாம் வாக்காக மாறாது, அதற்கான பிரயத்தனப்பட வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கீங்க. இந்த தருணத்தில் இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு ரவீந்திரன் துரைசாமி.